மழை நீர்கிட்டேருந்து வர்றது, பூமி தாய்கிட்டேருந்து வருது. ஸோ இது எதையுமே எதிர்பார்க்காத, எந்த பிரதிபலனும் நம்ம கிட்டேருந்து எதிர்பார்க்காத ஒரு ஆஹ் அந்த பஞ்சபூதங்கள்னு கூட சொல்லலாம் நம்ம. அவங்க கிட்டேருந்து அந்த எனர்ஜி வருது. ஸோ அவங்க எதையுமே எதிர்பார்க்க, ஒரு மரமா இருக்கட்டும், எதுவுமே மலையா இருக்கட்டும், நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கறது, எதுவுமே இல்லை. அந்த எதிர்பார்ப்பே இல்லாம வர்றதுனாலதான் அந்த எனர்ஜி வந்து ஃபுல்லா நமக்கு வந்து கிடைக்கிறது. இப்போ வந்து இதே மாதிரி எப்படி நான் வந்து என்ன ஹீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் சொல்றேன். எனக்கு வந்து ருமட்டாய்டு இருந்தது. நான் வந்து என்ன என்னால இந்த இந்த அளவுக்குலாம் கையெல்லாம் இப்படிலாம் பண்ணவே முடியாது, இவ்வளோ க்ளோஸ் பண்ணவே முடியாது. ஸோ எனக்கு இவ்வளவுதான் மடக்க முடியும், இந்த அளவுல தான் இருந்துட்டு இருந்தேன். எப்போ நான் வந்து பிவிஹெச்க்கு வர்றதுக்கு முன்னாடி ஆஹ் ஒரு one year one and half years தான் நான் மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். பட் ஏற்கனவே அந்த ஹீலிங் இதெல்லாம் இருந்ததுனால எனக்கு வந்து ஆஹ் ஒரு என்ன ஒரு தாட் வந்ததுன்னா, இது வந்து வலி அப்படிங்கிறது என்னோட கர்மா, அதை நான் அப்பயே நான் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சேன். அதே தான் நம்ம பிவிஹெச்லயும் உள்ள வந்ததும் சொன்னாங்க. ஆனா அதை நான் முழுமையா ஆஹ் வந்து அப்படின்னு நான் நினைச்சு நானா இது பண்ணிட்டேனே தவிர அந்த கர்மாவை எப்படி போக்குறதுன்றது எந்த இதுலயுமே இல்லை. எல்லா இடத்துலயுமே இது கர்மாங்கிறது தெரியும், ஆனா அந்த கர்மாவை எப்படி ரிலீஸ் பண்றது அப்படிங்கிற வழி எதுலயுமே இல்லை. கர்மா கர்மா கர்மா, இது உன் கர்மா, இது உன் கர்மா, இப்படித்தான் வருது. ஆனா அது எப்படி நம்ம வந்து வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிற வழி பிவிஹெச்ல மட்டும்தான் இருக்கு. ஆஹ் ம சுய மன்னிப்பு கேட்கறது, அப்புறம் வந்து கூட பிறந்தவங்க அம்மா அப்பா கேட்கறது, எப்படி எல்லாருக்குமே இருக்கு அதுல மன்னிப்பு. அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த இதை படிக்க ஆரம்பிச்சேன். ஆஹ் சென்னையில இருக்கிறவங்களுக்கு தெரியும் நான் எப்படி நடந்து வருவேன் அப்படின்னுட்டு. கால் வந்து எனக்கு லெஃப்ட் வந்து ரொம்ப தாங்கி தான் நான் நடப்பேன். ஆஹ் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முன்னாடி வரலுமே ஆஹ் ரொம்ப தாங்கி தான் நடப்பேன். நீங்க இந்த மாதிரி நடந்து நடந்து இந்த கால் வந்து இதுவாயிடும் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. அந்த அளவு இருந்தேன்னா இந்த சுய மன்னிப்பு இந்த செவன்த் பேஜ் மற்ற எல்லா பேஜுமே படிக்க ஒரு கம்ப்ளீட்டா ஒரு ஒன் மந்த் எடுத்தேன். இது என்னன்னா, நாம என்ன பண்ற தப்பு எப்படின்னா, ஒரு நாள் படிப்போம், ஒரு நாள் படிக்க மாட்டோம், ஒரு ரெண்டு நாள் படிப்போம், அப்புறம் படிக்க மாட்டோம், இன்னைக்கு தானே படிச்சோம் நாளைக்கு படிக்க, இப்படியே நாம வந்து அதை தள்ளிட்டே இருப்போம். அஹ் அவங்க சொல்றது என்ன, ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் மந்த் கண்டிப்பா படிங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஒன் மந்த்தும் நாம வந்து அதை படிக்கிறோமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா படிக்க மாட்டோம். படிக்கிற முறைன்னு ஒண்ணு இருக்கு. மேடமும் அதை சொன்னாங்க. இப்போ இவங்க சொல்லுவாங்க, பானுமதி மேம் சொன்னாங்க ஒரு தடவை, அது எனக்கு ரொம்ப ஆழமா எனக்கு எனக்கு இதுவாச்சு. என்னன்னா, ஒரு நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க ஐசியூல இருந்தா அவங்களுக்கு எப்படி ப்ரே பண்ணுவோம், அந்த மாதிரி நீங்க வந்து அந்த ஒரு ஒரு பேஜையுமே அந்த அளவுக்கு அதுல ஒரு ஒரு என்ன சொல்றது, ஆஹ் ஆஹ் மனசு வந்து லயிச்சு படிக்கணும். அந்த ஒரு ஒரு வார்த்தையுமே அதோட கனெக்ட் பண்ணி படிக்கணும். அப்படி படிச்சீங்கன்னா அது வந்து கண்டிப்பா ஒரு வாட்டி படிச்சாலே போதும், நிச்சயமா அதுக்கு ஒரு பலன் இருக்கு. இப்போ எல்லாருக்குமே அது மனப்பாடம் இருக்கும். பரமாத்மா தெய்வீக தந்தை தெய்வீக தாய் இப்படி அது வந்து ஒரு இது செய்யுள் மாதிரி நம்ம ஒரு போயம் மாதிரி சொல்லிட்டோம்னா அதுக்கு நிச்சயமா அதுக்கு எந்த பலன் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். டென் டுவெண்ட்டி தேர்ட்டில இருக்கலாம். ஆனா இதை நீங்க ஒரு ஒரு வாட்டி படிச்சா கூட அத அதுல ஒரு ஆத்மார்த்தமான நீங்க அதை படிக்கும் பொழுதுதான் அது கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஆஹ் ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நான் எப்ப கண்டுபிடிச்சேன் அப்படின்னா ஒரு ஒன் மந்த் அந்த மாதிரி நான் படிச்சேன். ஒரே ஒரு மாசம்தான் டெய்லி படிப்பேன், ஆஹ் ஆறா ida pingala பண்ணிப்பேன், ஹீலிங் பண்ணிப்பேன். இதை பண்ணும்போதே என்னோட ஆஹ் நடையே மாற ஆரம்பிச்சுது. என்னோட பெயின் எல்லாம் நல்லா விலக ஆரம்பிச்சுது. எனக்கு மார்னிங் சார் சொல்லுவார், இந்த நம்ம எழுந்துக்கும் போதே ஒரு மார்னிங் சிக்னஸ் இருக்கும் அப்படின்னுட்டு, அது இருக்கும். எழுந்து என்னால உடனேலாம் வேலை பண்ண முடியாது, காலே முதல்ல கீழே நடக்க முடியாது, கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் அந்த பெயின் எல்லாம் அது வாரத்துக்கு, தண்ணி பட்டாதான் அதுக்கப்புறம் சரியாகும். ஆனா இப்ப அந்த இதுல இருந்தெல்லாம் நான் நிறைய வெளியில ஒரு செவன்டி எயிட்டி பர்சன்ட் நான் வந்து வெளியில வந்திருக்கேன். இதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து பிவிஹெச் தான். அதுல இருந்து தான் என்னால வர முடிஞ்சது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் என்னோட இருபத்தஞ்சு வயசு வரலும் நான் ஒரு ஃப்ரீ பேர்டா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஆஹ் என்ன சொல்லலாம், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கல்யாணம் ஆனதுல இருந்து ஒரு முப்பது முப்பத்தோரு வருஷத்துக்கு நான் ஒரு வந்து கூண்டு பறவையா ஆயிட்டேன். ஸோ நான் ஃப்ரீ பேர்டா இருக்கும்போது நான் ரொம்ப தைரியசாலி. ஒரு வாட்டி எனக்கு ஏதாவது ஒரு வழியை எங்க அம்மா ஐஷன் போய் காமிச்சிட்டாங்கன்னா அடுத்த தடவை நான் தனியா போயிடுவேன். அந்த ஏஜ்ல, அந்த ஏஜ் ஆனா அந்த ஏஜ் நான் சொல்லும் போது அது என்ன பெரிய இதுவான்னு நீங்க நினைக்கலாம். அந்த முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் பேசிட்டு இருக்கேன். அப்ப இருக்கிற பஸ் வசதி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி எதுவுமே கிடையாது, ஃபோன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி வந்து தனியா எதையுமே டீல் பண்ணக்கூடிய ஒரு தைரியமானவளா இருந்துட்டு இந்த தேர்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட்டா நான் வந்து எனக்கு வெளி உலகமே தெரியாது, வீடுதான் வெளி வெளியில நான் இருந்த அந்த முப்பது வருஷமா இருந்த ஒரு வீட்டுல இருந்து ஒரு பத்து தெரு தள்ளி என்ன இருக்குன்னு எனக்கு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. அந்த மாதிரி நான் வந்து உள்ளேயே இருந்தவ. ஸோ இப்ப என்ன ஆச்சு எனக்கு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தேர்ட்டி தேர்ட்டி ஒன் இயர்ஸ்க்கு அப்புறம் அவர் அவர் வந்து இறந்துட்டார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, என் பசங்க ரெண்டு பேருமே எதுவா இருந்தாலும் எழுந்துரு, வெளியில போ, நீ போய் வாங்கிட்டு வா, நீ வெளியில போ, நீ வெளியில போ, நீ வெளியில போகணும் அப்படின்னு என்னை வந்து இது பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ எனக்கு ரொம்ப எனக்கு வெளியில இறங்கினாலே என்ன என்னமோ எல்லாரும் புதுசா பாக்குற மாதிரி இருக்கும். ஆஹ் ஏன்னா எனக்கு ரெண்டு மூணு பேர் என்ன கேட்கவே கேட்டாங்க, நீங்க புதுசா இந்த தெரு குடுத்தனம் வந்திருக்கீங்களா அப்படின்னு. அங்க இருக்கு அவங்களுக்கு நான் நிறைய பாத்திருக்கேன். நான் ஏன்னா நான் மேல ஜன்னல்ல இருந்து பாத்துருவேன், அவங்களுக்கு ஆனா என்ன தெரியாது. சோ அந்த மாதிரி வந்து என்னை வந்து நீங்க என்ன புதுசா வந்திருக்கீங்களா அப்படின்னும் போது எனக்கு அது ஒரு மாதிரி இருந்தது, என்ன நான் அப்படி கேக்குறாங்களே அப்படின்ட்டு. அந்த இதுல இருந்து எனக்கு வர்றதுக்கு ஆஹ் பசங்க தான் என்னை வந்து போ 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 அப்படின்னு சொன்னாங்க. அப்ப திருப்பியும் போகும்போதுதான் இந்த ஆஹ் அதுக்கப்புறம் தான் நான் இந்த கிளாஸ் எல்லாமே அந்த இவருக்கு அப்புறம் தான் நான் இந்த மித்த கிளாஸ் எல்லாமே அட்டன் பண்ண ஆரம்பிச்சேன். ஃப்ளவர் மெடிசன் அதெல்லாம் நான் வந்து அட்டன் பண்ணேன். அப்பதான் எனக்கு இந்த பிவிஹெச் இன்னொருத்தருக்கு மூலமா நான் அந்த கிளாஸை அட்டன் பண்ணேன். இப்போ தைரியமா இருக்கேனா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அளவு பயம் இல்லை. ஆஹ் இருந்தாலும் இருக்கு, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அதை தேர்ட்டி இயர்ஸா ஒரு இடத்துல இது பண்ணதுனால இப்ப கிளாஸ்க்கெல்லாம் வரேன், இப்ப வந்து அவங்க உடனே அங்கேருந்து வெளியில வர்றது, உடனே புக் பண்ணா கார்ல ஏறி அந்த பயம் எல்லாம் இப்ப நமக்கு கிடையாது. அதெல்லாம் வந்து நல்லா ஆயிடுச்சு. ஆனா நானா ஒரு இடத்துக்கு அஹ் போயிட்டு வா அப்படின்னா போவேனா அப்படின்னா இன்னுமே எனக்கு அந்த ஒரு சின்ன பயம் இருந்துட்டு தான் இருக்கும். ஒரு ஏஜா கூட இருக்கலாம் அது. அது வந்து அஹ் இப்ப இருக்கிற இதுல வந்து எனக்கு அந்த புக் பண்றது அதெல்லாம் தெரியல. சோ அந்த ஒரு காரணமா கூட இருக்கலாம். ஓகே, இது வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிவிஹெச் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்துல நிறைய பண்ணிருக்கு. இப்ப இந்த பிவிஹெச்குள்ள வந்ததுனால குடும்பத்துல வந்து இதெல்லாம் படிக்கிறதுனால பிரச்சனையே இல்லாம ஆயிடுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். பிரச்சனைகள் வரதான் வரும். ஆனா இப்ப இதே இந்த இந்த பிவிஹெச்ல நான் இருந்திருந்தேன்னா இந்த பிரச்சனைகளை நான் வேற மாதிரி இந்த பிவிஹெச் மூலமா நான் வந்து கத்துட்டு இருந்தேன்னா இந்த பிரச்சனைகளை எப்படி என்ன எனக்கு டீல் பண்ணணும்னு நான் புரிஞ்சிருந்திருப்பேன். அந்த மாதிரி நான் புரிஞ்சுக்காததுனாலதான் இது பிரச்சனை வந்து என்னோட உடல் அளவுலையும் என்னோட மனதளவுலையும் என்னோட எமோஷ்னல்லையும் நிறைய என்னோட மென்டலி நான் எனக்கு நிறைய ஆஹ் ஆனதுனாலதான் எனக்கு இந்த மாதிரி உடம்பே வந்தது. ஸோ இப்ப வந்து பிரச்சனைகளை ஈஸியா இப்ப வர்ற பிரச்சனைகளை எப்படி நம்ம வந்து அதை அழகா எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறது பிவிஹெச்ல இருக்கு. அதனால நம்ம அதை வந்து அழகா நம்மளோட பிரச்சனையை தள்ளிட்டு அழகா எடுத்துட்டு போயிடலாம். பிரச்சனை வரதான் வரும், பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே கிடையாது, பிரச்சனை தான் வாழ்க்கை. இப்ப வந்து ஸ்கூல்ல வந்து நீங்க எது கூட சொல்லுவாங்க, ஆஹ் ஸ்கூல்ல வந்து பாடத்தை நடத்திட்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நம்ம வந்து எழுதுவோம். ஆனா வாழ்க்கையில அப்படி கிடையாது. நாம இதெல்லாம் எதுக்காக இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னா இதெல்லாம் நமக்கு ஒரு லெசன். நம்ம இந்த இதெல்லாம் பண்ணிட்டு இதுக்கு இதுல இருந்து நம்ம என்ன லெசன் கத்துண்டோம் அப்படின்னு லெசனை தான் கத்துப்போம். அங்க லெசன்ல இருந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர், இங்க பிரச்சனையில இருந்து லெசனை கத்துப்போம். நமக்கு பிரச்சனை வர்றதே முதல்ல நமக்கு ஒரு லெசன் தான். அந்த லெசன் என்னங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். எதுக்காக இந்த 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 பிரச்சனை வருது, இதுல இருந்து ஏதோ ஒரு லெசனை நமக்கு கத்து கொடுக்கறதுக்கு தான் வருது. அப்பனா அதை நாம எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம வந்து அவங்க சொன்னாங்க, மேடம் சொன்னாங்க இல்லையா, என்ன பிரச்சனை, அது ஏன் வருது, அது என்னன்றத நீங்க முதல்ல நாம எல்லாருமே ஒரு பிரச்சனை வந்துடுது அப்படின்னா முதல்ல வந்து ஆஹ் ஏற்க நடந்த பிரச்சனையே பேசிட்டே இருப்போம். இல்ல இதனால எதிர்காலத்துல என்ன ஆகும்னு பேசிட்டே இருப்போம். ஆனா இப்ப அந்த பிரச்சனை வந்திருக்கு, இதை நான் எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிக்கவே மாட்டோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நம்ம ஒரு எண்ணெய் பாக்கெட்டை கட் பண்றோம்.
பாட்டில்ல விடுறோம், விடும்போது கீழே விழுந்துடுத்து வழுக்கி மொத்தம் எண்ணெயும் கொட்டி போச்சு. ஆஹ் உடனே நமக்கு வந்து ஒரு பதட்டம் வந்துரும், ஒரு பயம் வந்துரும், ஐயோ மொத்தமும் போயிடுதே அப்படின்னு வந்துரும். அப்புறம் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாரு, பா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, பார்த்துட்டு அவர் ஒரு கத்து கத்துவார், என்ன இப்படி கொட்டிட்டியே அப்படின்னு. இன்னொரு பயம் வந்துரும், அந்த பைசா போச்சே, அது போச்சே, இது போச்சே. அந்த டைம்ல தான் நாம ஒரு நிதானமா இருக்கணும். எப்படி கொட்டியாச்சு, அவ்வளவுதான், அது முடிஞ்சு போயிடுத்து. சோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், அவ்வளவுதான். அது கொட்டினது கொட்டினதுதான். அந்த அஜாக்கிரதையா நம்ம பண்ணினோம்னு சொல்ல முடியாது, ஆனா அது ஒரு அஜாக்கிரதையாவும் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சில சமயம் அந்த மாதிரி ஆயிடுறது. ஒரு சின்ன ஒரு ஒரு இதுதான் நான் சொல்றேன். இந்த மாதிரி எல்லா நான் ஒரு சின்ன பிரச்சனையா அதை சொல்றேன் உங்களுக்கு. எல்லாமே எல்லா பிரச்சனைகளுமே நீங்க கண்ணு கிட்ட கல்லை வச்சு பார்க்காம தூரமா வச்சீங்கன்னா சின்னதா, கிட்டக்க வச்சிருந்தா பெருசா தெரியும், தூரமா வச்சா சின்னதா தெரியும்னு சொல்லுவாங்க. பிரச்சனை ஏன் வருது, எதனால வருது, இந்த பிரச்சனை வந்துடுதா, ஓகே இது முடிஞ்சு போச்சு, இதுக்கு நான் அடுத்தது என்ன பண்ணணும், வந்ததை முதல்ல ஏத்துக்க அக்செப்ட் பண்ணணும். ஆமா இது நடந்துடுத்து, இது நடந்துடுத்து, இதை நான் ஏத்துக்கிறேன், இது இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும், இதுல இருந்து எனக்கு என்ன லெசன் கிடைச்சது, இனி நான் இதை இப்படி இல்லாத நான் எப்படி வெளியில வரணும் அப்படிங்கிறத வந்து நாம முதல்ல திங்க் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாம வந்து யோசிக்கிறோம்.